எத்தனையோ வைணவ ஆலயங்கள் உலகத்தில் இருந்தாலும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கோவில் அப்படின்னு சொன்னாலே அது குறிக்கக்கூடியது ஒரே இடம் ஸ்ரீரங்கம் தான். ரங்கராஜன் அப்படின்னு பேர் அவருக்கு. இந்த ரங்கராஜன் ரங்கநாத சுவாமி பள்ளி கொண்டிருக்காரு ஸ்ரீரங்கத்தில். ஒரு பக்கம் காவேரி, ஒரு பக்கம் கொள்ளிடம். அந்த ரங்கநாத சுவாமி ஸ்ரீரங்கத்துக்கு வந்த சரித்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது. இந்த ரங்கநாத சுவாமி ஆதியில் எங்கே இருந்தார் அப்படின்னா அயோத்தியா பட்டணத்தில் இருந்தார். ஒவ்வொரு குலத்துக்கும் குல தெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த குலதெய்வ ஆராதனை அப்படிங்கிறது சகல விதமான நன்மையை கொடுக்கக்கூடியதாக, நாம் மட்டும் ஆராதித்ததாக இல்லாமல் நம்முடைய அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, நம்முடைய பரம்பரை பூராவும் ஆராதித்த தெய்வம் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு புது கோவிலுக்கு போய் நம்ம வழிபாடு பண்ணுவதற்கும் ஒரு குலதெய்வத்தை வீட்டில் வழிபாடு பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சில பேர் குலதெய்வத்தை கோவிலில் போய் வழிபாடு பண்ணுவார்கள், சில பேர் அனுதினமுமே குலதெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுவார்கள். அப்படி அயோத்தியா மாநகரத்தில் சூரியகுலத்தில் உதித்த மன்னர்களெல்லாம் வழி வழியாக ஆராதித்த குல தெய்வம் இந்த ரங்கநாதன். இக்ஷ்வாகு வம்சம்னு பேரு. அதனால்தான் இக்ஷ்வாகு குலதனம் அப்படின்னே பேர் அவருக்கு. அந்த இக்ஷ்வாகு குலத்தவரால ஆராதிக்கப்பட்ட குலதெய்வமாக விளங்கக்கூடியவர் ரங்கநாத சுவாமி. அவரை ரகுகுலம்னு சொல்லக்கூடிய ரகுவுல ஆரம்பிச்சு பல பெரியோர்களும் ஆராதனை பண்ணி தசரத மகாராஜா பூஜை பண்றார். தசரத மகாராஜா பூஜை பண்ணின அந்த விக்கிரகத்தை அவர் காலத்துக்கு பிறகு சாட்சாத் ராமச்சந்திரமூர்த்தியான பிரபு தானே தன்னை ஆராதித்துக் கொள்கிறார். தன் மனிதனாக அவதாரம் பண்ணியிருக்கோம், எந்த இடத்துலையும் தன்னை தெய்வமாக காட்டிக்கிற ராமன் ஒவ்வொரு இடத்துலையும் தன்னை நீ யாருன்னு கேட்கும்போது நான் தான் மகாவிஷ்ணு, பூபாரத்தை குறைப்பதற்காக அவதாரம் பண்ணியிருக்கேன்னு காட்டல. நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதை ஒரு உதாரண புருஷனாக ராமன் இருந்து காட்டினான். ஒரு ஒரு இடத்துலையும் நான் தசரதனுடைய குமாரன், நான் கௌசல்யுடைய மகன், நான் ரகுகுலத்தை சேர்ந்த ஒரு ராஜகுமாரன், இப்படிதான் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரே ஒழிஞ்சு எங்கேயுமே நான் பகவான், நான் மகாவிஷ்ணுன்னு சொல்லலை. அப்படி இந்த ரகுகுலத்தில் தோன்றிய, இக்ஷ்வாகு குலத்தில் தோன்றிய அந்த ராமன் தானே கைப்பட குலதெய்வ ஆராதனை பண்ணணும் அப்படிங்கிறதை உணர்த்தும் முகமாக தானே ஆராதனை பண்ணின மூர்த்தி ரங்கநாத சுவாமி. ராமாயண சரித்திரமெல்லாம் நடந்து முடிகிறது. சீதையை மீட்பதற்காக பலரும் பல வகையில் அவருக்கு உபகாரம் பண்ணியிருக்காங்க. அதுல ராவணனுடைய தம்பியாக இருந்து தன்னுடைய அண்ணனாக இருந்தாலும் கூட அவன் செய்வது தவறுங்கிறதை முகத்துக்கு நேரா சொல்லி அதர்மமான காரியத்தில் பிரவேசித்து பிறன்மனை இச்சித்தல் பாவம்னு சொல்லி உன்னோட நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி ராவணனை விட்டு நீங்கி விபீஷணன் ராமனிடத்துல சரணாகதி பண்றான்.
ராமன் பக்கம் நின்று ராமராவண யுத்தத்துல அந்த ராவணனை வெல்வதற்கு ராமனுக்கு துணை நிற்கிறான். தனக்கு துணை செய்த அத்தனை பேருக்கும் ராமன் பிரத்யுபகாரமாக ஒன்னொன்னையும் கொடுக்குறான். தன்னுடைய பட்டாபிஷேகம் நடந்த போது ராம பட்டாபிஷேகத்தை தரிசனம் பண்றதுக்காக விபீஷணன் வந்தபோது தனக்காக துணை இருந்தானே, அந்த விபீஷணனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி சிறந்த வஸ்துக்களை கொடுக்கணுமாம். பரிசா கொடுக்கும்போது நமக்கு எது, பல பேர் என்ன பண்றோம்னா நமக்கு எது வேண்டாமோ அதை கொடுத்துருவோம் கிஃப்டா. அப்படி இல்லையா, நம்ம ஏதோ ரொம்ப வசதியா மதிச்சு போற்றுகிறோமோ அதை கொடுக்கணும்னு காட்டுவதற்காக ராமன் தான் இத்தனை பரம்பரை பரம்பரையாக ஆராதித்து வந்த அந்த குல தெய்வத்தையே ரங்கநாதரை விபீஷணன் இடத்துல கொடுத்தார் அப்படின்னு சொல்லி புராணம். இப்படி விபீஷணன் கொண்டு வரக்கூடிய அந்த ரங்கநாதர் ranga விமானம்னு பேராம் அவர் இருக்கக்கூடிய அந்த விமானத்துக்கு. இந்த ranga விமானத்தோட அப்படியே தூக்கி கொடுத்துட்டாராம். நாங்கெல்லாம் ஆராதனை பண்ணினோம், அந்த ரங்கநாதருடைய அனுகிரகத்தினால நாங்கெல்லாம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பகவான் சொல்றான், தான் தெய்வமாக காட்டிக்கல, அந்த சுவாமியோட அனுகிரகத்தினால நாங்க இப்படி இருக்கோம், அந்த அனுகிரகம் உனக்கும் கிடைக்கட்டும், என்னுடைய பக்தன் நீ, உனக்கும் அந்த பகவானுடைய அனுகிரகத்தினால எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகட்டும்னு சொல்லி அந்த ranga விமானத்தோட கொடுத்துடுறாங்க. அப்படி அந்த ரங்கநாதர் ஸ்ரீலங்காவை நோக்கி போயிட்டா, இலங்கையை நோக்கி போயிட்டா நம்முடைய தேசத்துக்கு ஹானி வந்துருமேன்னு சொல்லி தேவர்களெல்லாம் மகாகணபதி இடத்துல பிரார்த்தனை பண்ணி அந்த மகாகணபதி விளையாட்டாக அந்த காவேரி கரையில விபீஷணனோடு லீலைகளை நடத்தி அவரிடத்துல அவர் சந்தியாவந்தனம் பண்றதுக்காக விபீஷணன் வரும்போது இந்த ranga விமானம் எங்க கீழே வைக்கிறோமோ அங்க ரங்கநாதர் நிலை பெற்றுருவாருங்கிற ஒரு கண்டிஷனோட ராமபிரான் கொடுத்து அனுப்புறார். சாயம் சந்தியா சாயந்தரம் வழிபாட்டு நேரத்துல வந்த காரணத்தினால என்ன பண்றதுன்னு தெரியாமல் விபீஷணன் மனம் குழம்பி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த தருணத்துக்காக காத்திருந்த மகாகணபதி அங்க வந்து இதை எங்கிட்ட கொடுத்துரு, நான் கையில வச்சுக்கிறேன், நீ சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு வா, ஆனா ரொம்ப நேரம் என்னால் வைக்க முடியாது, அதனால நான் 3 தடவை கூப்பிடுவேன், அது கூட நீ வந்துரு அப்படின்னாராம். இவர் இங்கேயும் திரும்பி போறதுக்குள்ளேயே அவர் கூப்பிடுறாரு. அங்க போய் கையில ஒரு சொட்டு ஜலம் எடுக்கிறதுக்குள்ள மறுபடியும் கூப்பிடுறாரு. மூணாவது தடவையும் கூப்பிட்டேன், நீ வரல நான் வச்சுடுறேன்னு அங்கேயே வச்சுட்டாராம். விபீஷணனுக்கு சொல்ல முடியாத கோபம் ஏற்படுது. எனக்காக ராமர் கொடுத்தார், என்னுடைய தேசத்துல கொண்டு போய் அதை ஸ்தாபிதம் பண்ணணும், அதை பிரதிஷ்டை பண்ணணும்னு நினைச்சேனே, அது நடக்க முடியாம இந்த பையன் பண்ணிட்டானே. ஏன்னா அவர் பிள்ளையாருன்னு தெரியல, இந்த சின்ன பையன் வந்து இப்படி கெடுத்து விட்டானே காரியத்தை நினைச்சு துரத்திண்டே ஓடுறாராம். கடைசியில ஒரு மலைக்கு மேல போய் இந்த பையன் இருக்கிறான், மண்டையில போய் கொட்டினாராம். அப்புறம் தான் தெரிஞ்சது அது மகா கணபதி அப்படின்னு. அப்படி பிள்ளையார் போய் உட்கார்ந்த இடம் தான் இன்னைக்கு உச்சி பிள்ளையார் கோவில்னு சொல்லி அங்க உள்ளூர் ஸ்தல புராணம் சொல்றது. அப்படி மகா கணபதியுடைய விளையாட்டல்னால அயோத்தி மாநகரத்திலிருந்து இலங்கைக்கு போக இருந்த அந்த ரங்கநாத சுவாமி ranga விமானத்தோட ஸ்ரீரங்கத்தில் குடிகொண்டு ராமனுடைய குலதெய்வமாக அங்க பக்தர்களுக்கு இங்க நம்ம தந்தசை மக்களுக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காக இங்க வந்துட்டாராம் கிளம்பி. ஏன்னா ராமாயணத்துக்கும் தட்சிண பாரதத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. ராமன் இங்க வந்துதான் ராமேஸ்வரத்துல இருந்து தவம் பண்ணி இலங்கைக்கு போய் ஜெயிச்சுட்டு வர்றார். கண்டேன் சீதையேன்னு சொன்னது தட்சிண பாரதத்துல.
வானர சைன்யங்களை சேர்த்துனது தட்சிண பாரதத்துல. இப்படி நம்முடைய தட்சிண பாரதத்துக்கு நிறைய சம்பந்தம் இருக்கிற காரணத்தினால இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி அவர் இங்க வந்து குடிகொண்டிருக்காராம். அப்படி இருந்தும் பக்தனான விபீஷணனுக்கு கொடுத்த சங்கல்பம் வீணா போயிடப்படாது அப்படிங்கிறதுனால அவர் இலங்கையை நோக்கி தன்னுடைய பார்வையை செலுத்தும்படியாக அந்த ஆலயத்தை அமைக்கும்படி உத்தரவு கொடுத்தாராம். ஆனால் அங்கிருந்து இலங்கையை நான் அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னதா புராணங்கள் சொல்றது. அப்படி ரங்கநாதருடைய மகிமை அப்படிங்கிறது பல அநேக விதமான பெருமைகளை கொண்டதாக திருமுதஸ்தர்கள்னு சொல்லக்கூடிய மத்வர், ராமாநுஜர், ஆதிசங்கரர் அத்தனை சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களும் ரங்கநாதரை விசேஷமாக கொண்டாடக்கூடிய தன்மையை நம்ம பார்க்கிறோம். பகவான் பூமியில் அவதாரம் பண்ண விசேஷமான அவதாரம் ராமச்சந்திரமூர்த்தி. அவருக்கு பெரும் பெரும் ஆள், அதனாலதான் பெருமாள்னு சொல்றோம். அந்த பெருமாளே ஆராதனை பண்ணதுனாலதான் ரங்கநாதருக்கு பெரிய பெருமாள் அப்படின்னு பேர். அதனால அத்தனை கோவில்கள் இருந்தாலும் அத்தனை வைஷ்ணவ ஆலயங்களுக்கும் தலைமை கேந்திரமாக விளங்கக்கூடியவர். அந்த ஏன் பள்ளி கொண்டீர் ஐயான்னு கேட்கும்படி திருக்க பார்க்கடல் எப்படி படுத்துட்டு இருப்பாரோ அதுபோல அதே கோலத்தில் தரிசனம் கொடுக்கக்கூடிய ரங்கநாதருடைய விசேஷமான வைபவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. ரங்கநாதருடைய கிருபை அத்தனை பேருக்கும் கிடைக்கட்டும்.